ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் எலி. ஒரு பாழடைந்த வீட்டில் ஒரு எலி குடும்பத்தோடு இருந்துச்சாம். அந்த எலிக்கு 5 குட்டிங்க. ஒரு நாள் நைட்டு 12 மணிக்கு அந்த குட்டிங்களுக்கெல்லாம் பசி வந்து அவங்க அம்மா கிட்ட சொன்னிச்சு, அம்மா அம்மா எங்களுக்கு பசிக்குது, சாப்பாடு தாங்க. நான் எங்கே இந்த நேரத்தில் போய் தேடுறதோ தெரியலையே, உங்களை தனியாக விட்டுட்டு போகவும் எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு சொன்னான். அம்மா ப்ளீஸ்மா, எங்களுக்கு இப்போ சாப்பாடு தாம்மா, ரொம்ப பசிக்குதுமான்னு சொன்னிச்சான். அதுக்கு சரி, நீங்கள் இங்கே சத்தம் போடாமல் அமைதியாக இருங்க, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு மெதுவாக அப்படியே மூக்கம் முடிச்சுக்கிட்டே போச்சான். அப்போதைக்கு தேங்காய் வாசனை வந்தது. அந்த தேங்காய் வாசனை, ஆஹா தேங்காய் வாசனை வருது, நம்ம பசங்க வேற பசங்கியாக இருக்காங்க, கொண்டு போய் கொடுப்போன்னு அந்த தேங்காய் வாசனை எங்கே வருதோ அந்த வழியாகவே போயிருக்கு. ஒரு வீட்டு மேலே ஏறி ஜன்னல் வழியாக வந்து அங்கே தேங்காய் இருந்து அந்த தேங்காவை பிடிச்சி இழுத்துருக்கு. வடலையும் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சி இழுத்துருக்கு. டமால்னு ஒரு சத்தம், டமால்னு சத்தம். பின்னால் திரும்பி பார்த்தா கதவு மூடி இருக்கும். ஆஹா, நம்மளை ஒரு மனுஷங்க எலி கூண்டை வச்சே பிடிக்கிறாங்களே, நம்ம இப்போ என்ன பண்ணலான்னு ரொம்ப கவலையாக இருந்துச்சான். வீட்டில் வேற பசங்களை விட்டு வந்துட்டோமே, ரொம்ப பசியோட இருப்பாங்கன்னு. வீட்டில் குட்டி குட்டி எலினா, ஐ அம்மா சாப்பாடு எடுத்தோன்னா வயிறு நிறைய சாப்பிட்டு நல்லா தூங்குவோன்னு ஜாலியாக இருந்தாங்களாம். இந்த எலி வந்து விடிய காலையில் இருக்கும், ரொம்ப கவலையாக அப்படியே உட்காந்துருக்கு. காலையில் கிச்சன் அடக்கி ஒரு பொண்ணு வந்து பார்த்துருக்கு. அப்பா அப்பா எலி மாட்டிக்கிச்சு சொல்லி கட்டிருக்கு. அப்போதைக்கு அவங்க அப்பாவும் வந்து எங்க எலின்னு ஒரு கட்டையை எடுத்துட்டு வந்தார். இன்னைக்கு அந்த எலியை சாவு அடிக்க போறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போனாராம். அப்போதைக்கு அப்பா அந்த அப்பா அப்படின்னு அந்த குழந்தையும் கூப்பிட்டுருக்கு. என்னாச்சு, அதை அடிக்காதப்பா அப்படின்னு சொல்லியிருக்க அந்த பொண்ணு.
எதுக்கு கேட்டிருக்காரு அவங்க அப்பா. இல்லை, என்ன ஒருத்தவங்க அடித்து கொல்ல பார்த்தாங்கன்னா உனக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கு. என்னம்மா நீ சொல்கிறன்னு அவருக்கு அப்பாவும் கேட்டிருக்காரு. இல்லைப்பா, அதுவும் ஒரு உயிர் தானே, அதை நீ அடித்து கொல்லுனா எப்படிப்பா இருக்கும்? இந்த தடவை அதை விடு, அது சாப்பாடு கேட்டு தானே வந்திருக்கு, அது நம்ம வீட்டில் திருட வரலையே அப்படின்னு சொல்லி விட்டுச்சு. விட்டார் அவரும். அது சந்தோஷமா ஓடி போயிடுச்சா வீட்டுக்கு. வீட்டில் போய் சந்தோஷமா இருந்துச்சான். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம வீட்டுக்கு யாராவது சாப்பாடு கேட்டு வந்தாலும் உதவி செய்யுங்க கேட்டு வந்தாலும் நம்ம அவங்கள வந்து உதவி செய்யணும். அது தவிர அடித்து விரட்டவும் கூடாது, அடித்து சாவடிக்கவும் கூடாது. அது அனிமல்ஸாக இருந்தாலும் சரி, மனுஷங்களாக இருந்தாலும் சரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தொட்டுங்க. பாய் பாய்.